இன்றைய வேத பகுதி ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எப்பிராயிம் மலை தேசத்தில் இருக்கிற சோபீம் எனப்பட்ட ராமதாயீம் உரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான் அவனுக்கு எல்கானா என்று பேர் அவன் எப்பிராயீமினாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான ஏரோகாமின் புத்திரன் அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள் ஒருத்தி பேர் அன்னாள் மற்றவள் பேர் பெனினாள் பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள் அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கத்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான் அங்கே கத்தரின் ஆசாரியனான ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓபினியும் பினே காசும் இருந்தார்கள் அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய நாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரதிகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான் அண்ணாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான் கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார் கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்கலத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள் அவள் கத்துடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான் இவள் அவளை மனமடிவாக்குவாள் அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளைப் பார்த்து அன்னாளே ஏன் அழுகிறாய் ஏன் சாப்பிடாதிருக்கிறாய் ஏன் சஞ்சலப்படுகிறாய் பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவோ என்றான் சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள் ஆசாரியனாகிய ஏலி கத்துடைய ஆலயத்தின் வாசலில் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான் அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கத்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடிருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள் அவள் கத்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறபோது போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான் அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள் அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய் உன் குடியை உன்னைவிட்டு விலக்கு என்றான் அதற்கு அந்நாள் அப்படி அப்படியல்ல என் ஆண்டவனே நான் மல மன கிலேசமுள்ள ஸ்திரீ நான் ஆகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை நான் கத்தருடைய சன்னிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும் மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றால் அதற்கு ஏலி சமாதானத்துடனே போ நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கடவுது என்றால் பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தால் அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை அவர்கள் அதிகாலையில் எழுந்து கத்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள் எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான் கர்த்தர் அவளை நினைத்தருளினார் சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கத்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள் எல்கானா என்பவன் கர்த்தருக்கு வருஷந்தோறும் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான் அந்நாள் கூட போகவில்லை அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள் அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணும் மட்டும் இரு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான் அப்படியே அந்த ஸ்ரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ணும் மட்டும் அதற்கு ஸ்தானம் கொடுத்தாள் அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு மூன்று காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்ச ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக்கொண்டு சீலோவில் இருக்கிற கத்துடைய ஆலயத்துக்கு போனால் பிள்ளை இன்னும் குழந்தையா இருந்தது அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள் அப்பொழுது அவள் என் ஆண்டவனே இங்கே உம் மண்டையிலே நின்று கத்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன் நான் கத்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் ஆகையால் அவன் கத்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடி இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் அவன் அங்கே கத்தரை பணிந்து கொண்டான் என்பவைகளே ஆம்மே இன்றைய பகுதி ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் அப்பொழுது அந்நாள் ஜபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் கழிகூறுகிறது என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன் கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை உம்மையல்லாமல் வேறொருவரும் இல்லை எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் இல்லை இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள் அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் கர்த்தர் ஞானமுள்ள தேவன் அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ பலவான்களின் வில் முறிந்தது தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைக்கட்டப்பட்டார்கள் திருப்தியாயிருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள் பசியாயிருந்தவர்களோ இனி பசியாயிரார்கள் மலடியாயிருந்தவள் ஏழு பெற்றாள் அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்செய்யப்பட்டாள் கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார் அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர் கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார் அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் ஆனவர் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள் அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார் துன்மார்க்கர் இருளிலே மெளனமாவார்கள் பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள் வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார் கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள் பின்பு எல்கானா ராமாவில் இருக்கிற தன் வீட்டிற்கு போனான் அந்த பிள்ளையோ ஆசாரியனாகிய ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான் ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாயிருந்தார்கள் அவர்கள் கத்தரை அறியவில்லை அந்த ஆசாரியர்கள் ஜனங்களை நடிப்பித்த விதம் என்னவென்றால் எவனாகிலும் ஒரு பலியை செலுத்தும் காலத்தில் இறைச்சி வேகும்போது ஆசாரியனுடைய வேலைக்காரன் மூன்று கூறுள்ள ஒரு ஆயுதத்தை தன் கையிலே பிடித்து வந்து அதனாலே கொப்பரையிலாவது பானையிலாவது சருவத்திலாவது சட்டியிலாவது குத்துவான் அந்த ஆயுதத்தில் வருகிறதையெல்லாம் ஆசாரியன் எடுத்து அப்படி அங்கே சீலோவிலே வருகிற இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்தார்கள் கொழுப்பை தகனிக்கிறதற்கு முன்னும் ஆசாரியனுடைய வேலைக்காரன் வந்து பலியிடுகிற மனுஷனை நோக்கி ஆசாரியனுக்கு பொறிக்கும்படி இறைச்சி கொடு பச்சை இறைச்சியே அல்லாமல் அவித்ததை உன் கையிலே வாங்குகிறதில்லை என்பான் அதற்கு அந்த மனுஷன் இன்று செய்ய வேண்டியபடி முதலாவது கொழுப்பை தகனித்து விடட்டும் பிற்பாடு உன் மன விருப்பத்தின்படி எடுத்துக்கொள் என்று சொன்னாலும் அவன் அப்படியல்ல இப்பொழுதே கொடு இல்லாவிட்டால் பலவந்தமாய் எடுத்துக்கொள்வேன் என்பான் ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாயிருந்தது மனுஷர் கர்த்தரின் காணிக்கை வெறுப்பாய் எண்ணினார்கள் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் சனல் நூல் ஏ தரித்தவனாய் கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை செய்தான் அவனுடைய தாய் வருஷந்தோறும் செலுத்தும் பலியை செலுத்துகிறதற்காக தன் புருஷனோடே கூட வருகிற போதெல்லாம் அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவாள் ஏலி எல்கானாவையும் அவன் மனைவியையும் ஆசீர்வதித்து இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்ததற்கு பதிலாக கர்த்தர் உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான் அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விட்டார்கள் அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார் அவள் கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கத்தருடைய சன்னிதியில் வளர்ந்தான் ஏலி மிகுந்த கிழவனாயிருந்தான் அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டங்கூடுகிற ஸ்திரீகளோடே சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன இந்த ஜனங்கள் எல்லோரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன் என் குமாரரே வேண்டாம் நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல கத்துடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாயிருக்கிறீர்களே மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அதை தீர்ப்பார்கள் ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வானே ஆகில் அவனுக்காக விண்ணப்பம் செய்யத்தக்கவன் யார் என்றான் அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள் அவர்களை சங்கரிக்க கர்த்தர் சித்தமாயிருந்தார் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கு முன்பாக பிரியமாக நடந்து கொண்டான் தேவண்டிய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோனின் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தில் ஏப்போத்தை தரிக்கவும் இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாகத் தெரிந்து கொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய தகன பலிகளை எல்லாம் கொடுக்கவில்லையா என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளிலெல்லாம் பிரதான மானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார் ஆகையால் இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்ளுவார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாயிருப்பதாக என்னை கனம் பண்ணுகிறவர்களே நான் கனம் பண்ணுவேன் என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் உன் வீட்டில் ஒரு கிழவனும் இராதபடிக்கு உன் புயத்தையும் உன் பிதாவின் வீட்டாருடைய புயத்தையும் நான் தரித்து போடும் நாட்கள் வரும் இஸ்ரவேலுக்கு செய்யப்படும் சகல நன்மைக்கும் மாறாக என் வாசஸ்தலத்திலே உபத்திரவத்தைக் காண்பாய் ஒருபோதும் உன் வீட்டில் ஒரு கிழவனும் இருப்பதில்லை என் பலிபிடத்தில் சேவிக்க நான் உன் சந்ததியில் நிர்மூலமாக்காதவர்களோ உன் கண்களை பூத்து பண்ணவும் உன் ஆத்துமாவை வேதனைப்படுத்தவும் வைக்கப்படுவார்கள் உன் வம்சத்திலுள்ள யாவரும் வாழ வயதிலே சாவார்கள் ஓப்னி பினேகாஸ் என்னும் உன் இரண்டு குமாரரின் மேல் வருவதே உனக்கு அடையாளமாயிருக்கும் அவர்கள் இருவரும் ஒரே நாளில் சாவார்கள் நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எலும்ப பண்ணி அவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன் அவன் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்பாக சகல நாளும் நடந்து கொள்ளுவான் அப்பொழுது உன் வீட்டாரில் மீதியாயிருப்பவன் எவனும் ஒரு வெள்ளி பணத்துக்காகவும் ஒரு அப்ப துணிக்கைக்காகவும் அவனிடத்தில் வந்து பணிந்து நான் கொஞ்சம் அப்பம் சாப்பிட யாதொரு ஆசாரிய ஊழியத்தில் என்னை சேர்த்து கொள்ளும் என்று கெஞ்சுவான் என்று சொல்கிறார் என்றான் ஆமேன் இன்றைய வேத பகுதி ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான் அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது பிரத்தியட்சமான தரிசனம் இருந்ததில்லை ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டிருந்தான் அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டிருந்தான் அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார் அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியினிடத்தில் ஓடி இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டீரே என்றான் அதற்கு அவன் நான் கூப்பிடவில்லை திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான் அவன் போய் படுத்து கொண்டான் மறுபடியும் கர்த்தர் சாமுவேலே என்று கூப்பிட்டார் அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலியினிடத்தில் போய் இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டீரே என்றான் அதற்கு அவன் என் மகனே நான் உன்னை கூப்பிடவில்லை திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான் சாமுவேல் கத்தரை இன்னும் அறியாதிருந்தான் கத்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார் அவன் எழுந்திருந்து ஏழியினிடத்தில் போய் இதோ இருக்கிறேன் என்னை கூப்பிட்டீரே என்றான் அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி நீ போய் படுத்துக்கொள் உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான் சாமுவேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டான் அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்பு போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார் அதற்கு சாமுவேல் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான் கர்த்தர் சாமுவேலை நோக்கி இதோ நான் இஸ்ரவேலின் ஒரு காரியத்தை செய்வேன் அதை கேட்கிற ஒவ்வொருவனுடைய இரண்டு காதுகளிலும் அது துனித்து கொண்டிருக்கும் நான் ஏலியின் குடும்பத்திற்கு விரோதமாக சொன்ன யாவையும் அவன் மேல் அந்நாளிலே வரப்பண்ணுவேன் அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன் அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாய செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன் அதிநிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தி ஆவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார் சாமுவேல் விடியற்காலம் மட்டும் படுத்திருந்து கத்துடைய ஆலயத்தின் கதவுகளைத் திறந்தான் சாமுவேல் ஏலிக்கு அந்த தரிசனத்தை அறிவிக்க பயந்தான் ஏலியோ சாமுவேலே என் மகனே என்று சாமுவேலை கூப்பிட்டான் அவன் இதோ இருக்கிறேன் என்றான் அப்பொழுது அவன் கர்த்தர் உன்னிடத்தில் சொன்ன காரியம் என்ன எனக்கு அதை மறைக்க வேண்டாம் அவர் உன்னிடத்தில் சொன்ன சகல காரியத்திலும் யாதொன்றை எனக்கு மறைத்தாயானால் தேவன் உனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்வாராக என்றான் அப்பொழுது சாமுவேல் ஒன்றையும் அவனுக்கு மறைக்காமல் அந்த காரியங்களை எல்லாம் அவனுக்கு அறிவித்தான் அதற்கு அவன் அவர் கர்த்தர் அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான் சாமுவேல் வளர்ந்தான் கர்த்தருடனே கூட இருந்தார் அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்க என்று தான் முதல் பெயர்சபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்குள்ளும் விளங்கினது கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார் கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்பவைகளே ஆம்மேன் வேத பகுதி ஒன்று சாமுவேல் நான்காம் அதிகாரம் சாமுவேலின் வார்த்தை இஸ்ரவேலுக்கெல்லாம் வந்தது இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய புறப்பட்டு எபனேசருக்கு சமீபத்தில் பாளையம் இறங்கினார்கள் பெலிஸ்தரோ ஆப்பேக்கிலே பாளையம் இறங்கியிருந்தார்கள் பெலிஸ்தர் இஸ்ரவேலருக்கு விரோதமாய் அணிவகுத்து நின்றார்கள் யுத்தம் அதிகரித்து இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டார்கள் அவர்கள் சேனையில் போர்க்களத்திலே ஏறக்குறைய நாலாயிரம் பேர் வெட்டுண்டு போனார்கள் ஜனங்கள் திரும்ப பாளையத்துக்கு வந்தபோது இஸ்ரேவேலின் மூப்பரானவர்கள் இன்று கர்த்தர் பெலிஸ்தர்க்கு முன்பாக நம்மை முறியடித்ததென்ன சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வருவோம் அது நம்மை நம்முடைய பகைஞரின் கைக்கு விலக்கி ரட்சிக்கும்படி நம்முடைய நடுவிலே வர வேண்டியது என்றார்கள் அப்படியே கேரூபீன்கள் மத்தியிலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கத்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்து வர ஜனங்கள் சீலோவுக்கு சொல்லி அனுப்பினார்கள் அங்கே ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓப்னியும் பிணைக்காசும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி அண்டையிலே இருந்தார்கள் கத்தருடைய உடன்படிக்கை பெட்டி பாளையத்திலே வருகிற போது இஸ்ரவேலர் எல்லாரும் பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிப்பாய் சத்தமிட்டார்கள் அவர்கள் ஆர்ப்பரிக்கிற சத்தத்தை பெலிஸ்தர் கேட்டபோது எபிரேருடைய பாளையத்தில் இந்த மகா ஆர்ப்பரிப்பின் சத்தம் என்ன என்றார்கள் பின்பு கத்தரின் பெட்டி பாளையத்தில் வந்தது என்று அறிந்து கொண்டார்கள் தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்டபடியினாலே பெலிஸ்தர் பயந்து ஐயோ நமக்கு மோசம் வந்தது இதற்கு முன் ஒருபோதும் இப்படி நடக்கவில்லையே ஐயோ அந்த மகத்துவமான தேவர்களின் கைக்கு நம்மை தப்புவிப்பவர் யார் எகிப்தியரை சகலவித வாதைகளினாலும் வனாந்தரத்திலே அடித்த தேவர்கள் இவர்கள்தானே பெலிஸ்தரே திடங்கொண்டு புருஷரை போல நடந்து கொள்ளுங்கள் எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளாயிருந்தது போல நீங்களும் அவர்களுக்கு அடிமைகளாகாதபடிக்கு புருஷராயிருந்து யுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள் அப்பொழுது பெலிஸ்தர் யுத்தம் பண்ணினார்கள் இஸ்ரவேலர் முறிந்து அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு ஓடி போனார்கள் மகா பெரிய சங்காரம் உண்டாயிற்று இஸ்ரவேலிலே முப்பதினாயிரம் காலாட்கள் விழுந்தார்கள் தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டது ஏலியின் இரண்டு குமாரராகிய ஓபினியும் பிணைக்காசும் மாண்டார்கள் பென்னியமின் கோத்திரத்தானாகிய ஒருவன் படையிலிருந்து ஓடி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் தலையின் மேல் புழுதியை வாரி போட்டுக்கொண்டு அன்றைய தினமே சீலோவுக்கு வந்தான் அவன் வந்தபோது ஏலி ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்து வழியை பார்த்து கொண்டிருந்தான் தேவனுடைய பெட்டிக்காக அவன் இருதயம் தத்தளித்துக் கொண்டிருந்தது ஊரிலே செய்தியை அறிவிக்க அந்த மனுஷன் வந்தபோது ஊரெங்கும் புலம்பல் உண்டாயிற்று புலம்புகிற இந்த சத்தத்தை ஏலி கேட்டபோது இந்த அமளியின் இரைச்சல் என்ன என்று கேட்டான் அப்பொழுது அந்த மனுஷன் தீவிரித்து வந்து ஏலிக்கு அறிவித்தான் ஏலி தொண்ணூற்றெட்டு வயதுள்ளவனாயிருந்தான் அவன் பார்க்க கூடாதபடிக்கு அவன் கண்கள் மங்கலாயிருந்தது அந்த மனுஷன் ஏலியை பார்த்து படையிலிருந்து வந்தவன் நான்தான் இன்றுதான் படையிலிருந்து ஓடி வந்தேன் என்றான் அப்பொழுது அவன் என் மகனே நடந்த காரியம் என்ன என்று கேட்டான் செய்தி கொண்டு வந்தவன் பிரதியுத்தரமாக இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள் ஜனங்களுக்குள்ளே பெரிய சங்காரம் உண்டாயிற்று உம்முடைய குமாரராகிய ஓப்பினி பினேகாஸ் என்னும் இருவரும் இறந்து போனார்கள் தேவனுடைய பெட்டியும் பிடிபட்டு போயிற்று என்றான் அவன் தேவனுடைய பெட்டியை குறித்து சொன்னவுடனே ஏலி ஆசனத்திலிருந்து வாசலின் பக்கமாய் மல்லாக்க விழுந்தான் அவன் கிழவனும் ஸ்தூலித்தவனுமாய் இருந்தபடியால் அவன் பிடறி முறிந்து செத்து போனான் அவன் இஸ்ரவேலை நாற்பது வருஷம் நியாயம் விசாரித்தான் பினேக்காசின் மனைவியாகிய அவன் மருமகள் நிறை கற்பனியாயிருந்தாள் அவள் தேவனுடைய பெட்டி பிடிபட்ட செய்தியையும் தன் மாமனும் தன் புருஷனும் இறந்து போனதையும் கேள்விப்பட்டபோது அவள் கற்ப வேதனைப்பட்டு குனிந்து பிரசவித்தாள் அவள் சாக போகிற நேரத்தில் அவள் அண்டையிலே நின்ற ஸ்திரீகள் நீ பயப்படாதே ஆண் பிள்ளையை பெற்றாய் என்றார்கள் அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவும் இல்லை அதின் சிந்தை வைக்கவும் இல்லை தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கோபோத் என்று பெயரிட்டாள் தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றாள் என்பவைகளே ஆமேன் இன்றைய வேதப்பகுதி ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபனேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள் பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து தாகோன் அண்டையில் வைத்தார்கள் அஸ்தோத் ஊரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ தாகோன் கத்துடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள் அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ தாகோன் கத்துடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்ததும் அல்லாமல் தாகோனின் தலையும் அதின் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைப்பட்டு கிடந்தது தாகோனுக்கு உடல் மாத்திரம் மீதியாயிருந்தது ஆதலால் இந்நாள் வரைக்கும் தாகோனின் பூஜாசாரிகளும் தாகோனின் கோவிலுக்குள் பிரவேசிக்கிற யாவரும் அஸ்தோத்தில் இருக்கிற தாகோனுடைய வாசற்படியை மிதிக்கிறதில்லை அஸ்தோத் ஊராரை பாழாக்கும்படிக்கு கத்துடைய கை அவர்கள் மேல் பாரமாயிருந்தது அவர் அஸ்தோத்தின் ஜனங்களையும் அதின் எல்லைகளுக்குள் இருக்கிறவர்களையும் மூலவியாதியினால் வாதித்தார் இப்படி நடந்ததை அஸ்தோத்தின் ஜனங்கள் கண்டபோது இஸ்ரவேலின் தேவனுடைய கை நமது மேலும் நம்முடைய தேவனாகிய தாகூனின் மேலும் கடினமாயிருக்கிறபடியால் அவருடைய பெட்டி நம்மிடத்தில் இருக்கலாகாது என்று சொல்லி பெலிஸ்தரின் அதிபதிகளை எல்லாம் அழைப்பித்து தங்கள் அண்டையிலே கூடிவர செய்து இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அவர்கள் இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை காத் பட்டணம் மட்டும் எடுத்து சுற்றி கொண்டு போக வேண்டும் என்றார்கள் அப்படியே இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை எடுத்து சுற்றி கொண்டு போனார்கள் அதை எடுத்து சுற்றி கொண்டு போன பின்பு கத்தருடைய கை அந்த பட்டணத்தின் மேல் மகா உக்கிரமாய் இறங்கிற்று அந்த பட்டணத்தின் மனுஷருக்குள் சிறியவர் துவக்கி பெரியவர் மட்டும் மூலவியாதியை உண்டாக்கி அவர்களை வாதித்தார் அதனால் அவர்கள் தேவனுடைய பெட்டியை எக்ரோனுக்கு அனுப்பினார்கள் தேவனுடைய பெட்டி எக்ரோனுக்கு வருகிற போது எக்ரோன் ஊரார் எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போட இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை எடுத்து எங்களண்டைக்கு சுற்றி கொண்டு வந்தார்கள் என்று கூக்கரலிட்டார்கள் அவர்கள் பெலிஸ்தரின் அதிபதிகளையெல்லாம் கூடி வரும்படி அழைத்து இஸ்ரவேலின் தேவன் எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போடாதபடிக்கு அவருடைய பெட்டியை அதின் ஸ்தானத்திற்கு திரும்ப அனுப்பிவிடுங்கள் என்றார்கள் அந்த பட்டணமெங்கும் சாவு மும்மரமாயிருந்தது தேவனுடைய கை அங்கே மகாபாரமாயிருந்தது செத்து போகாதிருந்தவர்கள் மூலவியாதியினால் வாதிக்கப்பட்டதினால் அந்த பட்டணத்தின் கூக்குரல் வானபரியந்தம் எழும்பிற்று